இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் அலங்கார செடிகள் நாற்றங்கால் பண்ணையம் தொழில் முனைவோருக்கான சாத்தியம் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலைத்துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் டி. தனசேகரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
அலங்கார செடிகளின் நாற்றங்கால் பண்ணையம் குறித்து பேச வந்திருக்கிறேன். இன்றைய காலகட்டங்களில் கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்தல் என்பது அதிகமான அளவு காணப்படுகிறது. 2000வது ஆண்டில் நடந்த கணக்கெடுப்பில் சுமார் 30 முதல் 40% கிராமப்புற இளைஞர்கள் உலகத்திலேயே நகரங்களுக்கு இடம்பெயர்வதாக ஒரு கணக்கெடுப்பு இருக்கிறது. ஆனால் 2030வது ஆண்டு சுமார் 60 முதல் 90 விழுக்காடு அளவிற்கு கிராமப்புற இளைஞர்கள் நகர்ப்புறம் நோக்கி பயணிப்பார்கள் என்ற கணக்கெடுப்பும் நம்மிடையே இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் எதனால் இந்த நகர்ப்புறம் விரிவடைகிறது என்று பார்த்தோமேயானால், கிராமப்புறங்களில் இருக்கின்ற தொழில்நுட்ப வல்லுநர்கள், படித்த பட்டதாரிகள், பட்டய படிப்புக்காரர்கள் படித்து முடித்தவுடன் அவர்களுக்கு ஏற்ப அவர்கள் படித்தது சார்ந்த வேலைகளுக்கு அவர்களால் செல்ல முடியாதது ஒரு காரணமாக இருக்கிறது. தன்னுடைய படிப்பு சம்பந்தம் இல்லாமல் இருந்தாலும் கூட தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் அனைத்து ஏனைய தொழில்களிலிருந்து அவர்கள் வருமானம் ஈட்டுவதற்கும் பொருளாதாரத்தை எடுப்பதற்குமாக அவர்கள் சென்று பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை துறை சார்ந்த தொழில்நுட்பங்கள், பண்ணையங்கள் அதிக அளவு இருந்தாலும் கூட இந்த இளைஞர்கள் எல்லாம் நகர்ப்புறங்கள் நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒரு இடத்தில் தொழில் செய்வதை விட தொழில் வல்லுநர்களாக அல்லது தொழில் முனைவோர்களாக மாற்றுவதே இந்த அலங்கார செடி பண்ணையத்தினுடைய நோக்கமாகும். இந்தியாவை பொறுத்தமட்டில் பல்வேறு வளர்ந்த நகரங்களில் இந்த பண்ணையம் அதிக அளவு காணப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தமானால் ஓசூர், திண்டுக்கல், தருமபுரி, சென்னை, காஞ்சிபுரம் போன்ற நகரங்களில் இந்த பண்ணையமானது அதிகமான அளவு விஸ்தரித்து காணப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தமட்டில் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தைச் சார்ந்த கடியம் என்ற ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமங்களில் 11 கிராமங்களில் சுமார் 3500 ஹெக்டேரில் இது போன்ற பண்ணையங்கள் அமைத்து சுமார் 20,000 பண்ணை தொழிலாளர்கள், தோட்டக்கலை சார்ந்த பண்ணை தொழிலாளருக்கு அவர்கள் வேலைவாய்ப்பு அளிக்கின்றார்கள். அத்தகைய ஒரு இந்த பண்ணையமானது தமிழகத்திலும் விரிவடைய வேண்டும் என்பதன் நோக்கத்திற்காக பல்வேறு இடங்களில் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. இது போன்ற செயல்பாடுகள் செய்வதன் மூலம் நகர்ப்புற இளைஞர்கள், கிராமப்புற இளைஞர்கள் ஆக அனைவரும் தொழில் முனைவோராக நாம் ஈஸியாக நம்ம மாற்றிக்க முடியும். தொழில் முனைவோராக எது எப்படி அப்படின்னா, முதல் கட்டம் அவர்களுக்கு பொருளாதார பின்புலம், இரண்டாவது எங்கு அணுகுவது, யாரை அணுகுவது என்ற கேள்வி, மூன்றாவது தொழில்நுட்பம். பொருளாதாரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு தோட்டக்கலைத்துறை வாயிலாக பல்வேறு திட்டங்களை அறிவித்து கொண்டிருக்கிறது, செயலாற்றி கொண்டிருக்கிறது. பசுமை குடில் பண்ணையம் அமைப்பது, மிஸ்ட் சாம்பர் என்று சொல்லக்கூடிய பனி மூடுபனி குடிகள் அமைப்பது போன்ற பணிகளுக்கு வலை நிழல் குடில் அமைப்பதற்கு 1 முதல் 15 லட்சம் ரூபாய் வரை மானியம் அளிக்கப்படுகிறது. சுமாராக பசுமை குடில் அமைப்பதற்கு சராசரியாக ஒரு சதுர மீட்டருக்கு 1200 ரூபாய் முதல் செலவாகிறது. ஆனால் தமிழக அரசு 500 முதல் 550 ரூபாய் வரை மானியங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல தான் நிழல் குடிலுக்கும் வலைநிழல் குடிலுக்கும் அதே போல தான் சுமார் 700 ரூபாய் செலவாகக்கூடிய இந்த குடில்களுக்கு 350 ரூபாய் வரை மானியம் அளிக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு நலத்திட்டங்களை பேக் அண்ட் சர்வீஸ் என்று சொல்வதன் மூலம் விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு அரசின் சார்பில் திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனைய மதர் பிளான்ட் நர்சரி என்று சொல்லக்கூடிய தாய் செடி உற்பத்தி மற்றும் பயிர் இனவிருத்தி அதிக அளவு செய்து ஆந்திராவிலிருந்து செடிகளை வாங்கி, அலங்கார செடிகளை வாங்கி உற்பத்தியை பெருக்கி ஒரு செடியை 10 செடியாக ஆக்கி 100 செடியாக ஆக்கி 100 ரூபாய்க்கு ஒரு செடியை வாங்கிவிட்டோம் என்று சொன்னால் அதை 300 ரூபாய் வரை விற்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இது வெறும் செடிகள் மட்டும் விற்பதா என்று கேட்டால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை அதிக அளவு தேவை இருக்கிறது. பெரிய மரங்கள், மரக்கன்றுகள் தேவை இருக்கிறது. கண்டெய்னரைஸ்டு பிளான்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். தொட்டியில் வளர்ந்த மரங்களை விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபம் ஈட்ட முடியும். இப்போ ஏனைய நாடுகள் சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி செய்கிறோம். வளர்ந்த 2 வருடம் வளர்ந்த மரங்களை, மரக்கன்றுகளை நாம் சுமார் 2 லட்சம் ரூபாய் வரை, 2 லட்சம் ரூபாயிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வரை நாம் ஏற்றுமதி செய்து பணம் ஈட்ட முடியும். செடிகள் வகையில் மட்டும் அல்லாது தொட்டி வகைகள், முன்னொரு காலத்தில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் மண் தொட்டிகள், மண்பானையில் செய்யப்பட்ட சுட்ட தொட்டிகள் நாம் பயன்படுத்தி வந்தோம். சுட்ட தொட்டிகள் ஈரப்பதமாக உடைந்துகின்ற காலகட்டத்தினால் இப்போது அடுத்தது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் பிளாஸ்டிக் தொட்டிகள் அதிகமான அளவு விற்பனை செய்யப்பட்டது. பிளாஸ்டிக் தொட்டிகள் நெகிழியால் உருவாக்கப்பட்டது. எனவே அது மக்கும் தன்மை குறைந்ததாக காணப்படுகிறது. உடைந்த தொட்டிகளை மண்ணில் போட்டாலும் மக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் ஏனைய காலத்தில் தற்பொழுது சிமெண்ட் தொட்டிகள் அதிக அளவு விற்பனை செய்யப்படுகிறது. சிமெண்ட் தொட்டிகளோடு சேர்ந்து பல வண்ணங்களில், பல உருவங்களில், பல சைஸ்களில் நமக்கு ஃபெரோசிமெண்ட் பாட் என்று சொல்லக்கூடிய சிமெண்ட் தொட்டிகள், அழகு வாய்ந்த வண்ண அலங்கார தொட்டிகள் நமக்கு கிடைக்கிறது. சுமார் 2000-லிருந்து 5000 ரூபாய், 10,000 ரூபாய் வரை இந்த தொட்டிகள் விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக ஃபைபர் பார்ட்ஸ் என்று நார் தொட்டிகள் அதிக அளவு இப்போது மார்க்கெட்டில் இருக்கிறது. இந்த தொட்டிகளுக்கெல்லாம் வணிகங்கள் அதிகமாக இருக்கிறது. வலைதளங்களில் நாம் தேடி தேட ஆரம்பித்தோமானால் அதிகமான வணிக சூழ்நிலை இதற்கு உருவாகிறது. சுமார் 50 ரூபாய்க்கு நாம் தொட்டியை வாங்கி வைத்து இந்த நாற்றங்காலில் பண்ணையில் விற்றோமானால் சுமார் 120 ரூபாய் வரை அதை விற்பதற்கு லாபம் ஈட்டும் தொழிலாக இது இருக்கிறது. மேலும் இது ஏனைய தொழில்நுட்பங்கள் அனைத்தும் கிராமப்புற இளைஞர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு வரப்பிரசாதமாக அமைகிறது. இதோட தொழில்நுட்பங்கள் என்ன, தொழில்நுட்பங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் வேளாண் விரிவாக்கத்துறை மற்றும் அரசின் சார்ப தோட்டக்கலைத்துறை மற்றும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தை சார்ந்த வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வாழவச்சனூரில் நீங்கள் உங்கள் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு சுமார் எத்தனை ரூபாய் பணம் வேண்டும், எவ்வளோ நிலம் வேண்டும் என்று கேள்வி உங்களிடத்தில் எழும். சாதாரணமாக 1 முதல் 2 ஏக்கர் நிலப்பரப்பு இருந்தால், சொந்தமான நிலப்பரப்பு, நல்ல நீர் இருந்தால் போதும். அந்த நீர்ப்பரப்பு மூலம், அந்த இடப்பரப்பு மூலம் நம்ம நீரை சேமித்து கொள்ள முடியும். நம்ம ஸ்ப்ரிங்க்லர் போட்டு தண்ணியை சேவ் பண்ணிக்க முடியும். ஃபாகர் போட்டு சேவ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி திட்டத்தின் மூலம் நாம் அதிக அளவு உற்பத்தியை பெருக்க முடியும். இப்பொழுதெல்லாம் நடுத்தர குடும்பத்தினர் ஆக அனைத்து மக்களுமே அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும், திருமணம் மற்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் மரக்கன்றுகள் விற்பனை செய்கிறார்கள், கொடுக்கிறார்கள். அந்த மரக்கன்றுகளை தாம்பூலமாக கொடுக்கிறார்கள். அந்த மரக்கன்றுகள் சுமார் 3லிருந்து 5 ரூபாய் மட்டும்தான் உற்பத்தி செலவு. ஆனால் நாம் எவ்வளோ ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா 7லேருந்து 8 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம். ஆக இதன் மூலம் சாதாரணமாக நம்ம கிராமங்களில் கிடைக்கக்கூடிய மரங்களின் விதைகளை, தாவரவியல் விதைகளை எடுத்து வைத்து நம் ஒரு 2 அல்லது 3 மாதம் வளர்த்தோமே ஆனால் நிச்சயமாக 1 அடி 2 அடி அது வளரும். அதிகமான அளவுக்கு அதற்கு தண்ணி தேவைப்படாது, எந்தவித ஊடுபொருளும் அதிகமான தேவைப்படாது. இந்த மரக்கன்றுகள் மூலம் சுமார் 25 முதல் 30 லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு நாம் சராசரியாக ஈட்ட முடியும். எனவே இந்த அனைத்து தொழில்நுட்பங்களையும் நாம் பின்பற்றி இந்த அலங்கார செடிகள் நாற்றங்கால் பண்ணையம் அமைத்து கொள்ளலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் டி தனசேகரன் அவர்களை 09843979717 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.